வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து தமிழுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஐம்பது கொஷின் பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜெயிலர் கொஷின்லேருந்து அவன் ஐம்பது கொஷின் பார்த்துட்டோம். இப்போ அடுத்த இருபத்தஞ்சு கொஷின் பார்க்கலாம். ஏழமை வேடர் அணிந்தில என்றனை யோ ஏசாரோ அப்படின்னு இயம்பியவன் யாருன்னா குகன். இது புக்கில் இருக்குது. ஏழமை வேடர் அருந்தில என்றனை ஏசாரோ அப்படிங்கிறது இயம்பியவன் யாருன்னா குகன். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எதுனா நாலடி நானூறு. அதாவது நாலடியாரும் திருக்குறளும், நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. அது நாலுங்கிறது நாலடியாரை குறிக்குது, இரண்டுங்கிறது திருக்குறளை குறிக்குது. ஓகேவா? அப்போ நான் திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நூதி நீதி நூல் எதுனா நாலடி நானூறு. அடுத்து ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எதுனா ஏலாதி. அதாவது ஏலாதியில வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, லவங்கம், சிறுநாவற்பூ, இது வந்து இந்த ஐந்தும் வந்து ஏலாதி ஏலாதியில் உள்ள ஐந்து சிறிய வேர்களை குறிக்கக்கூடியது. நல்லா படிச்சு வச்சுக்கணும். ம் சரியா? ஓகே. மன்மதைக்கும் பொதுவான நூல் எதுனா திருக்குறள் தான். மன்மதைக்கும் பொதுவான நூல் எது? திருக்குறள். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் எல்லாமே இதே ரிப்பீட் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ நல்லா படித்து வச்சுக்கோங்க. எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை எதுனா ஒப்புரவு. அதாவது பிறருக்கு பிறருக்கு உதவக்கூடிய ஒரு இனிய பழக்கம், அதை தான் ஒப்புரவுன்னு சொல்கிறோம். பிறருக்கு உதவக்கூடிய பழக்கம் தான் நம்மள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு எத்தகைய கேடு வந்தாலும் நம்மளை விற்றாவது நம்மளுக்கு செய்ய அந்த கடமையை செய்யணும், மற்றவங்களுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஒப்புரவு. ஒப்புரவுனா பிறருக்கு உதவி செய்யக்கூடியது. ம் தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும் அறமும் இன்பமும். தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும் அறமும் இன்பமும். இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின், நிறைய டைம் வந்திருக்கு. தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும் அறமும் இன்பமும். தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது எதுனா ச அரங்கநாதன் விருது. அதாவது இவர் தான் நூலக நூலகத்திற்கான அந்த விதிமுறைகளை அமைத்தார். அதனால தான் தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் நூல் விருது எதுனா அரங்கநாதன் விருது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், ஒரு ரிப்பீட்டட் கொஷினும் கூட. ஓகே. அடுத்து திருவி கல்யாண சுந்தரனார் என்ற பெயரில் திரு என்பது எதை குறிக்கும் அப்படின்னா திருவாரூர். ஓகே, திரு என்பது எதை குறிக்கும்? திருவாரூர். ஓகே. கல்வி என்பது வருவாயை தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். இது யாருடைய கூற்று? விஜயலட்சுமி பண்டிட். இவ்வளோ பெரிய கூற்று எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்கே வருவாய்ன்னு கொடுத்துருக்கேன். வருவாய்னா என்ன? பணம். அப்போ லட்சுமினா பணம் தான். அதில் லட்சுமி எதிர்க்குரிய பணம், பணத்துக்குரியது. அப்போ வருவாய் விஜயலட்சுமி பண்டிட், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. பொருந்தாததை கண்டறிங்கன்னா கரிசலாங்கண்ணிக்கு மற்றொரு பெயர் என்னன்னா கையாந்தரை, பெருங்காராசம், திரு தே தேகாராசம் அப்படிலாம் வரும். அதான் வந்து அதான் வந்து கரிசலாங்கண்ணிக்கு மற்ற பெயர்கள். சிங்கவல்லி கிடையாது, இது தூதுவளை சிங்கவல்லி அப்படிங்கலாம் வரும், இது கிடையாது, இதுதான் பொருந்தாதது. ஓகே. கவிமணி என பட்டமும் தேசிய விநாயகருக்கு வழங்கிய அமைப்பு எதுனா சென்னை சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம். கவிமணி தேசிய விநாயகருக்கு கவிமணி என்னும் பட்டத்தை வழங்கிய அமைப்பு எதுனா சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம். ரொம்ப இம்பார்ட்டன்ட், சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம்.
நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக. முன்னீர் நாவாய் ஓட்டினாலே இது புறநானூறு. ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சென்னை அடையாற்றில் அவ்வை இல்லத்தை நிறுவியவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இது நம்மளுக்கு தெரியும், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. தென்னாட்டின் ஜான்சிராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் அஞ்சலை அம்மாள். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். தென்னாட்டின் ஜான்சிராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் ஜ அஞ்சலை அம்மாள். ஓகே, அடுத்து தமிழர் காற்றின் திசை அறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை நளியிர் முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்று பாடியவர் யாருன்னா வெண்ணி குயத்தியார். இப்பதான் இதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்துருச்சு. இது வந்து புறநானூற்று வகையை சார்ந்தது. இதை பாடியவர் வெண்ணி குயத்தியார். ஓகே, திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு எதுனா கன்னடா. ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்னாலே ஜியு போப் தான். அவர் எங்க பிறந்தார்? கன்னடா. இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போமா? எங்க பிறந்திருக்காருலாம் கேட்க கேட்பாங்களா அப்படிலாம் நினைப்போம். அப்படி கிடையாது, எல்லாமே நம்ம படிச்சுதான் ஆகணும். ஸோ ஜியு போப் எங்க பிறந்திருக்காருன்னா கன்னடால பிறந்திருக்காரு. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் எங்கே சந்திக்கும்னா நீலகிரியில சந்திக்கும். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் எங்கே சந்திக்கும்? நீலகிரியில சந்திக்கும். பூவின் இதழக தனைய தெருவம் என்ற ஊர் என்ற மதுரையை சிறப்பித்து கூறும் நூல் எதுனா பரிபாடல். பூவில் இதழக தனைய தெருவம் கொன்ற ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறும் நூல் எதுனா பரிபாடல். தந்தை பெரியாருக்கு தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு எதுனா யுனெஸ்கோ தான். இது புக்லேயே இருக்கு. தந்தை பெரியாருக்கு யுனெஸ்கோ அமைப்பு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் அப்படிங்கிற பட்டம் வழங்குனுச்சு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு வழங்கப்பட்டது. அவர் வந்து அவர் அவரோட புலமையை பாராட்டி அவர் வந்து லத்தீன் மொழியை கற்றுக்கிட்டாரு. அதை வியந்து போய் சந்தா சாஹிப்பால் இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டம் வீரமாமுனிவருக்கு கொடுத்தாங்க. ஓகேவா? ஓகே. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார். இது யார் கூற்று அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. இது யார் சொன்னதுன்னா ராபி சேதுப்பிள்ளை. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார், ராபி சேதுப்பிள்ளை சொல்லிப்பாங்க. ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நின்று நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நின்று நிலை நின்றதுவாம் அப்படின்னு பாடியவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். இன்னொரு திருப்ப சொல்றேன், ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் அப்படின்னு சொன்னது யாருன்னா பெருஞ்சித்திரனார். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவேசா. ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவேசா. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் தனிநாயகம் அடிகள் தான். உலக தமிழ் மாநாடு நடைபெறத்துக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் யாருன்னா தனிநாயகம் அடிகள். ஓகே ஓகே இருபத்தஞ்சு கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். இது வரைக்கும் எழுபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துருக்கோம். அடுத்த இருபத்தஞ்சு கொஸ்டின் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.